Hi, Dr. Sundar Paramarthalingam. October 10 every year World mental health டேன்னு கொண்டாடப்படுது. அப்போ இதுக்கு எதுக்காக இந்த டே கொண்டாடப்படணும்? இதை பற்றி ஒரு அவேர்னஸ் மக்கள்கிட்ட இல்லை. கொஞ்சம் மனம் சம்பந்தமான பிரச்சனை வந்துச்சுனாலே உடனே அவங்க ஒரு மாதிரியான வகையில் ஒரு பைத்தியன்ற மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது பேய் பிடிச்சிருக்குன்ற மாதிரியோ மக்கள் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இது மாறணும். உடலுக்கு எப்படி சளி காய்ச்சல்ங்கிற மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுதோ அதுவே மனதிற்கும் அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளால் நாம் பாதிக்கப்படுறோம். அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடும். ஆனால் குறிப்பிட்ட நீண்ட நாட்களுக்கு தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகும்போது அதற்கான ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கலைன்னா கண்டிப்பாக என்னாகும், அது வந்து குணப்படுத்த முடியாத பிரச்சனையாக போயிடக்கூடாது. அந்த வகையில் தான் சாதாரண ஸ்ட்ரெஸ் கூட நீண்ட நாட்கள் ஆகும் பொழுது டிப்ரெஷனாக மாறிடுது. நிறைய ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு மல்டி பர்சனல் ஒரு அந்நியன் படம்லாம் பார்க்குறோமே, அது ஒரு அம்பியாவும் ரெமோவாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குது, ஆனால் ரொம்ப ரேர். ஆனால் இப்போ சமீபத்திய கணக்கெடுப்புகளின்படி ஒரு 100 நபர்களில் 2 பேர் மனசிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ ஷீசோப்ரீனியா, அப்போ அதே ஹாலுசினேஷன், இல்லூஷன், நிறைய ஆங்ஸைட்டி சம்பந்தமான நிறைய வார்த்தைகள் வந்து பிரயோகப்படுது. ஆயுர்வேதத்தில் 5000 வருடங்களுக்கு முன்னாடி ஆயுர்வேதத்தில் அந்த மனம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வுகளும் மருந்துகளும் சிகிச்சைகளும் அதற்கான கவுன்சிலிங்கும் சொல்லப்பட்டிருக்கு. எந்த சத்துவாபச்சயம்ங்கிற பெயரில் மானசீக சுவாஸ்தியா என்றத மைண்ட் wellness ங்கிற ஒரு டாபிக்ல என்னென்ன செய்யணும், எப்படி இருப்பாங்க, இயல்புக்கு மாறா வழக்கமாக பேசிட்டு இருக்கிற சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கிற நபர்கள் திடீர்னு அமைதியாக இருக்கிறது, யார்ட்டையுமே பேசாமல் நல்லா படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் திடீர்னு மார்க்கே எடுக்க மாட்டாங்க, அதை பற்றி கண்டுக்கவும் மாட்டாங்க. எப்பவும் நீட்னஸாக இருக்கிற ஒரு நபர் திடீர்னு குளிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருக்கிறது. இந்த மாதிரியான சின்ன சின்ன அறிகுறிகள் ஆரம்பத்தில் ஏற்படும் பொழுதே அதை கவனித்து சரியான ஒரு மருத்துவர்கிட்ட, மனநல ஆலோசகர்கிட்ட அதை பற்றி விவரங்களை தெரியப்படுத்தி எந்த அளவுக்கு ஆன்மீகத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு இயற்கையான ஆயுர்வேத மருந்துகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும். அப்போ ஒரு மனப்பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே வர்றது தான். ஆனால் பெரும்பாலான நபர்களுக்கு ஓரிரு வாரங்களில் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஆனால் நாள்பட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக சிகிச்சைங்கிறது அவசியம். அப்போது சிகிச்சை எந்த அளவுக்கு அவசியமோ அந்த அளவிற்கு இந்த பிரச்சனை வராமல் இருக்க என்னென்ன பண்ணணும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா? அவசியம், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ பொதுவாக யாருக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா, எது எடுத்தாலும் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறவங்க, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே மனசுக்குள்ளேயே போட அப்படி சொல்லிட்டானே சொல்லிட்டானேன்னு அதையே நினச்சி நினச்சி புலம்பிகிட்டு இருக்கிறவங்க, ப்ராப்பராக தூங்க வேண்டிய நேரத்தை தூங்காமல் தேவையற்ற மொபைல் நோண்டிகிட்டு இருக்கிறது, தேவையில்லாத ஏதோ படிச்சுட்டு இருக்கிறது, வெளியில் எங்கேயாவது ஊர் சுற்றிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான அதை ப்ராப்பரான அந்த ஸ்லீப்பிங் பேட்டர்னை மெயின்டைன் பண்ணாத நபர்கள், உடலுக்கு உடற்பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எப்பவும் தனிமையாகவே இருக்கிறவங்க, நண்பர்கள் வட்டம் ரொம்ப குறைந்து காணுகின்ற நபர்கள், பொதுவாக அந்த 15லேருந்து 40 வயசுக்குள்ளே தான் இந்த பிரச்சனை அதிகமாக பாதிக்கப்படுறதுன்றதுனால மனசு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வராது. மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப அவசியம். மனதிற்கு பிடித்த இறைவன், இறை நாமத்தை சொல்றது, இறை ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப அவசியம். அதனோடு சேர்ந்து மனதிற்கு கொஞ்சம் அமைதியை தர்ற மாதிரியான சாத்வீகமான உணவுகளை நம்ம சாப்பிடணும். இப்போ ஆயுர்வேதத்தில் சத்துவம், ரஜஸ், தமஸ்னு மூன்று வகையான மனதிற்கான ஒரு சக்தி ஓட்டங்கள் சொல்லப்படுது. அப்போ சத்துவங்கிறது வந்து மனம் அமைதியாக, ஒரு சாந்தமாக, எதையும் கிளாரிட்டியாக சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை. ரஜஸ்ங்கிறது கோபம், ஜெலஸ், ஒரு ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ தமஸ்ங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருக்கும். இந்த மனம் சம்பந்தமான பிரச்சனை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ரஜோகுணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வலி சரி செய்கிறது, என்ன மாதிரியான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வது, பிரம்மின் சொல்ற வல்லாரை, இந்த சங்கு புஷ்பி, சங்குப்பூ, இந்த அஸ்வகந்தா, இது போன்ற மூலிகைகளை எப்படி பயன்படுத்துறது, தலைக்கான சிரோதாரான்ற வகையில தைலங்களை செலுத்தி அந்த உடம்பினுடைய உஷ்ணத்தையும் மனதினுடைய அந்த வெப்பத்தையும் எப்படி நம்ம தணிக்கிறது, மனதிற்கு அமைதியை எப்படி கொண்டு வருதுன்ற மாதிரியான சிகிச்சைகளும் ஆயுர்வேதத்துல ஏராளம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பொதுவாகவே நம்ம உதாசீனப்படுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. நண்பர்களை பார்த்து சிரிக்காதீர்கள், நண்பர்களோடு சேர்ந்து சிரியுங்கள்னு ஒரு அற்புதமான ஒரு பொன்மொழி உண்டு. நம்ம சுற்றியுள்ள நபர்களை ஒரு சில நபர்கள் செய்கின்ற செயல்கள் வேடிக்கையாக இருக்கலாம், கொஞ்சம் கோமாளித்தனமாக கூட இருக்கலாம். அதை கொஞ்சம் அவர்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து சொல்றதுங்கிறது வேற, அவர்களை குறிப்பிட்டு மற்றவர்கள் முன்னாடி ஏளனம் செய்வதுங்கிறது வேற. இந்த மாதிரி ஏளனம் செய்ய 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 அவர்கள் கூனி குறுகி தனிப்பட்ட முறையில் அதை நினைத்து நினைத்து இன்னும் மனதில் அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு அதற்கு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் கிடைக்காம போய் டிப்ரெஷன் ஆகி அவர்களுக்கே அறியாமல் நிறைய பிரச்சனைகள். சாதாரணமாக இந்த ஒரு டிப்ரெஷன் சொல்லியாச்சுன்னா, ஒரு சீசோப்ரீனியான்ற மாதிரிலாம் சொல்லியாச்சுன்னா சிம்பிளாக கடந்து போகிற வியாதிகள்லாம் இல்லை. யோசிச்சு பாருங்களேன், நாம் படுத்துருக்கிறோம், தூங்குறோம், தூங்கும்போது கனவு வருது. கனவுல எல்லாமே இயல்பாக இயற்கையாக அப்போதான் நடந்துட்டு இருக்கிற மாதிரி, கரண்ட்ல நடந்துட்டு இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோம். திடீர்னு முழிப்பு தட்டுது. முழிச்ச உடனே ஆஹா நம்ம கண்டது கனவுன்னு நினைக்கிறோம். ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு கடந்து போயிடுறோம். ஆனால் முழிச்சதுக்கு அப்புறமும் அது கனவே இல்லை, அது நிஜம்தான்னு மனசு முழுசா நம்பிட்டுனா என்ன ஆகும்? அப்போ கனவுல காணுகின்ற காட்சிகள் எந்த அளவுக்கு மனசுல எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ஏத்துக்கிறோமோ, அதுமாதிரி இந்த சீசோப்ரீனியான்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹாலுசினேஷனுங்கிற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸ் கிரியேட் ஆகும். எப்படி? காதுக்குள்ள யாரோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்லது சொன்னா கூட பரவாயில்ல, கெட்டதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவனை அடிக்க போறான், இவன் சாப்பாட்டில் விஷம் வைக்க போறான், இவன் உன்னை கொல்ல போறான், இவன் நல்லவன் இல்லை, இவனை குத்து, இவனை கொலை பண்ணு, இல்லை ஒன்று நீயே சூசைட் பண்ணிக்கோன்ற மாதிரியான நெகட்டிவான ஒரு கட்டளைகள் வந்து காதுக்குள்ளே ஒரு ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, யாரோ என் காதுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்காங்க சார்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் அதாவது பேய்ன்னு நினச்சிருவாங்க. மனசுக்குள்ளே வித்தியாசமாக நமக்கு ஒன்றுமே இருட்டை பார்க்கும்போது அங்கே ஒரு உருவம் நடந்து வர்ற மாதிரி நிதர்சனமாக கனவுல அப்படி ஒரு உருவம், நம்ம படுத்திருக்கோம், அங்கே ஒரு பேய் மாதிரி ஏதோ ஒரு உருவம் நடந்து வந்துட்டு இருக்கிறா, நம்ம நம்புறோமா இல்லையா? அதற்கப்புறம் நம்ம மனசு ஸ்டேபிளாக இருக்கிறதுனால அது கனவு நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது. அதை டிஃப்ரென்ஷியேட்டே பண்ண முடியாமல் அது நிஜம்னு எப்பொழுதும் நம்பிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அவங்களோட கண்டிஷன் எவ்வளோ பேத்தட்டிக்காக இருந்துட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம டீல் பண்ணணும். வெறுமனே கை சங்கிலியால் கட்டி வைக்கிறதும் வேப்பிலையால் அடிக்கிறது மட்டும் போதுமா? ஒரு ஆன்மீகம் பயிற்சிகள், ஒரு வணக்கங்கள், இறை நாமங்கள், மந்திர ஜபங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதுவும் மனசை பக்குவப்படுத்தக்கூடியது தான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நவீன அறிவியல்கள் ஏகப்பட்ட மருந்துகள், அதற்குன்னு சைக்கியாட்ரிஸ்ட் இருக்கிறாங்க, சைக்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க, ஆயுர்வேத மருத்துவர்கள் இருக்கிறாங்க. சரியான மருத்துவர்கள்ட்ட ஆரம்பத்திலே கொண்டு போய் சேர்க்கும் பொழுது மனம் சார்ந்த பிரச்சனை எப்படி ஒரு உடம்புக்கு சளி காய்ச்சல் வந்தால் எப்படி மருந்துகள் கொடுத்து குறிப்பிட்ட காலத்தை சரி செய்கிறாங்களோ அதே மாதிரி மனதிற்கான பிரச்சனைகளுக்கும் மிகச்சிறந்த மருந்துகள் இருக்குது. அப்போ ஒரு காதில் பேசிட்டு இருக்கிறான்னு சொல்றது உண்மைதான் அவங்கள பொறுத்த வரைக்கும். திரும்பி ஒரு உருவம் நடந்து வருதுன்னு சொல்றதும் உண்மைதான். ஏதோ நம்மளை பற்றி தப்பாக நம்ம எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் நம்மளை முழுக்க எதிரி மாதிரி அவங்க தாட்டை நினச்சிட்டு இருக்கிறதும் அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மைதான்னு அவர்கள் இடத்துல நம்ம யோசிக்கும் பொழுது மட்டும்தான் அவர்களை குணப்படுத்துவதற்கான முயற்சிகளை நம்ம இறங்குவோம். ஸோ மனப்பிரச்சனைக்கு அற்புதமான தீர்வுகள் இருக்குது. ஒரேடியாக அது பேய் பிடிச்சிட்டு குணப்படுத்த முடியாத வியாதி, அவங்க ஒரு மென்டல்னு சொல்லிலாம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனப்பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு தகுந்த மருத்துவ சிகிச்சைகளும் ஆன்மீக சிகிச்சைகளும் எடுத்து பரிபூர்ணமான நலமோடு வாழ்க்கையில் வாழ்ந்து வந்துருக்கக்கூடிய எண்ணற்ற பயனாளர்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நம்பிக்கையோடு இருப்போம். உடல் பிரச்சனைக்கு எந்த வகையில் தீர்வுகள் இருக்கோ அந்த வகைக்கு மனப்பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. ஸோ தகுந்த நபர்களுக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்துங்கள். அதன் மூலமாக அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றுங்கள். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.